இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க அனைவரும் ஆவலாக காத்திருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கு நன்றி சொல்லி விடை கொடுப்பது மிகவும் முக்கியமானதாகும். இந்த ஆண்டில் கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்வதுடன் கிடைக்காமல் போன விஷயங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்ல வேண்டும். இதனால் பிறக்கப் போகும் புதிய ஆண்டில் அவைகள் இன்னும் சிறப்பாக நமக்கு நடப்பதற்கு வழிவகுக்க கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கேலண்டர் வாங்குவதற்கு முன் அதில் வேறு எந்த நிறுவனத்தின் பெயரோ எதுவும் இல்லாததாக பார்த்து வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். மகாலட்சுமி வராகி அம்மன் படத்துடன் இருக்கும் காலண்டரை வாங்கி வீட்டில் வைப்பது நல்லது. இது தவிர புத்தாண்டு நாளன்று என்ன மாதிரி விஷயங்கள் செய்தால் வரப்போகும் ஆண்டு சிறப்பான ஆண்டாக நமக்கு அமையும் என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். குளிக்கும் போது செய்ய வேண்டியவை. புத்தாண்டு அன்று எப்படியும் காலையில் எழுந்தவுடனேயே குளித்து விடுவோம். அப்படி நாம் குளிப்பதற்கு முன் குளிக்கின்ற நீரில் மூணு முக்கியமான பொருட்களை சேர்ப்பது மிகவும் நல்லது. அந்த தண்ணீரில் முதலில் சிறிது கல்லுப்பை சேர்க்க வேண்டும். கல்லுப்பு நமக்கு இருக்கும் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை அகற்றிவிடும். அடுத்ததாக சிறிது மஞ்சள் தூளை அதில் சேர்க்க வேண்டும். இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி வாழ்வில் மங்களங்களை நிறையச் செய்யும். மூன்றாவது சிறிது சுத்தமான பாலை சேர்க்க வேண்டும். அது பசும்பாலாக இருப்பது மிகவும் சிறப்பானது. இவை மூன்றுமே மகாலட்சுமியின் அம்சமானவை என்பதால் இவற்றில் நீரில் கலந்து குளித்தால் அந்த ஆண்டு முழுவதும் மகாலட்சுமியின் கடாட்சம் நமக்கு நிறைந்திருக்கும். புத்தாண்டு பூஜை. ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டோ தமிழ் புத்தாண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, பிறக்கப் போகும் புதிய ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டிலாவது நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் அல்லது நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்று அனைவரும் நினைப்பதுண்டு. ஆண்டு முழுவதும் நல்லபடியாக அமைய புத்தாண்டு அன்று நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் ரொம்ப முக்கியம். இதனால் புதிய ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ வளம் நிறைந்த ஆண்டாக அமையும். விளக்கு ஏற்றும் முறை. அடுத்ததாக புத்தாண்டு அன்று காலையின் வீட்டு வாசலில் சிறிதளவு மஞ்சள் தடவி அதன் மீது அரிசி மாவில் கோலமிட வேண்டும். அதன் மீது ஒரு அகலில் மஞ்சள் நிற திரியிட்டு நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு வீட்டிற்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அன்னாச்சிப்பூ நறுமணம் கொண்ட ஊதுபத்தியை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். பிறக்கப் போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எட்டாம் இடத்தில் சனியின் ஆதிக்கத்துடன் பிறப்பதால் இந்த ஆண்டில் வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பானது. இதனால் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் கூடும். புத்தாண்டில் வாங்க வேண்டிய பொருள். அதேபோல் புத்தாண்டு அன்று இரவு ஒன்பது மணிக்குள் சில முக்கியமான பொருட்களை வீட்டின் பூஜை அறையில் வாங்கி வைத்து வழிபடுவதால் வீட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்கச் செய்யும். இந்த ஆண்டு புத்தாண்டு திங்கட்கிழமையில் பிறக்கிறது. அன்று ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் பார்த்து புதிதாக தேங்காய் ஒன்றை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். அதன் பிறகு அதை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம்.
தேங்காய் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுவது. இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. அதிர்ஷ்டம் தரும் பொருட்கள். அதோடு மயிலிறகை தேவஸ்தானம் கடைகளில் போய் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம். முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலின் இறகை வீட்டில் வைப்பதால் நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவாவது பச்சரிசி வாங்கி வீட்டில் வைத்து வழிபடலாம். கடைசியாக லட்சுமி குபேரர் சிலையை வாங்கி வைக்கலாம். லட்சுமி குபேரர் சிலை கிடைக்காவிட்டாலும் லட்சுமி குபேரர் படத்தையாவது வாங்கி வைத்து வழிபடுவது சிறப்பு. இதனால் ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும்.